வணக்கம். இந்த ஷார்ட் நோட்டீஸ் எல்லாரும் வந்து வரவேற்பு மிக்க நன்றி. இந்த ஒரு சின்ன விஷயம் என்னக்கா, நம்ம வந்து தமிழ் வாத்தியார் ஒரு அவருடைய முழு பிரைவேட் ஸ்கூலில் முப்பத்தி நிமிஷம் வேலை பார்த்துருக்காரு. கல்லூரியில் ஐந்து வருஷம் பணியாற்றிருக்காரு. அவருடைய முழு இது வச்சு ஒரு அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல அளவு லீஸ் கட்ட வீடை வந்து அந்த அந்த கட்டக்கூடிய வீடு அவசர அவசரம் வந்து கட்ட முடியாதனால பேங்க் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இது வரைக்கும் வெளியே அனுப்பிச்சு அவசர பணம் தராமல் ஏமாற்றப்பட்டிருக்காரு. இது விஷயமா போலீஸை காட்டும் போது அவருக்கு வந்து போலீஸ் வந்து ப்ராப்பர் ரெஸ்பாண்ட் பண்ணாத முடியாது, அவர் அடிக்க செஞ்சுக்கிறாங்க. இதுக்காக வந்து எல்லா துறையும் அந்த தமிழாசிரியராக ஒழுக்கமான முறையில், நியாயமான முறையில் எல்லா இடத்துலையும் அங்கீகரிச்சிருக்காங்க. ஆனால் எந்த விதமான முடிவும் வரல. அதனால் வந்து பத்திரிகை இதை பற்றி எழுதாத பத்திரிகை கிடையாது. சேனல் தினத்தந்தி ஆகட்டும், தினமலர், எல்லா சேனலுமே அவரை பற்றி பெருமையாக இருந்திருக்காங்க. மற்ற தமிழாசிரியர் தமிழ் மட்டும் படிக்காமல் திருக்குறள் எழுதினாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது குறள் தெரியும். ஒரு ஆங்கில பள்ளியில் ஒரு தமிழ் பேசலாம் ஃபைன் போடுற அந்த மாதிரி பள்ளியில் எல்கேஜி யூகேஜி பசங்களை நூறு திருக்குறள் மேலே பேச வச்ச ஒரு ஒரு உண்மையான ஒரு ஆள், தமிழ் ஒரு ஆர்வம். நீ மற்ற மாதிரி திருக்குறள் மனப்பாடம் தெரிய விட திருக்குறள் எப்படி கேட்டாலும் நம்பர் சொல்லி என்னென்று சொல்ல உடல் ரீதியாக நடுவு சொன்னா கூட நடுவு சொல்ல முடியாது. இன்னை வரைக்கும் அந்த அந்த அறுபத்தாறு வயசு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகத்தோட அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து தமிழ் ஆர்வலர், தமிழ் குடிமகன் மாணவன், வாத்தியார்கிட்ட படித்த ஒரு மாணவர். அதனால் அவருடைய கஷ்டங்களையும் அவருக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் உங்கள்கிட்ட நேரம் அவரே.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து டாக்டர் எஸ் வெற்றிவேல். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எஸ்பிஓஏ பள்ளியில் தமிழாசிரியராக சேர்ந்தேன். ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எஸ்பிஓஏ சிபிஎஸ்சி பள்ளி மற்றும் எஸ்பிஓஏ மெட்ரிக் பள்ளி இரண்டிலுமே சேர்த்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் வந்து பணி செய்தேன். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் வந்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்தேன். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு தான் அங்கிருந்து நான் வந்து வந்துட்டேன். இப்பொழுது இன்னொரு பள்ளியில் வந்து நான் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டாக நான் வந்து சேர்ந்திருக்கிறேன். இப்படி வந்து நான் வந்து நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி, அருள்வேல் சொன்ன மாதிரி, நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் நான் வந்து படிச்சிருக்கிறேன். படித்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் மாதிரி படித்து முடிச்சுட்டு ஒரு சில பேருக்கு வந்து மாதந்தோறும் முந்திலாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அப்புறமாலாம் கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அந்த மாதிரிலாம் கூட நான் இது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கூட வாங்கினது கிடையாது. நான் நாற்பது வருஷமாக திருக்குறள் முழுக்க எப்படி கேட்டாலும் சொல்லக்கூடிய நான் திறன் பெற்றிருக்கிறேன். இப்படி என்னை பற்றி நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் நான் வந்து பத்தாயிரம் புத்தகம் சேகரித்து வச்சுருக்கேன். ஐந்தாயிரம் தமிழ் இதழ்கள் சேகரித்து வச்சுருக்கேன். நூலகம், இதழகம், ஆவணக்காப்பகம் உட்பட வச்சுருக்கேன். நான் வந்து Kalaignar T V, Sun T V, உட்பட எல்லாத்துலேயுமே என்னுடைய பேட்டி வந்திருக்கு. குறிப்பாக ரமேஷ் பிரபா என்றவர் வந்து என்னை பேட்டி எடுத்திருக்கிறார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த வீடியோ உட்பட எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே என்னை வந்து அதே போலயே வந்து நான் என்னுடைய க வருத்தம் என்னென்னா, நான் புத்தகம் பத்தாயிரம் சேகரித்தது மட்டும் கிடையாது, ஐந்தாயிரம் தமிழ் இதழ்கள் சேகரித்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு இதழில் ஒவ்வொன்று விதம் ஐந்தாயிரம் தமிழ் இதழ்கள் சேகரித்து வச்சுருக்கேன். அந்த தமிழ் இதழ்களையும் நூல்களையும் காப்பதற்காக கலைஞர் நூலகம் என்று ஒன்றை ஏற்படுத்தி ஆ ஆயிரத்தி நானூறு சதுரடியில் நான் ஏற்படுத்தி வச்சிருந்தேன். அந்த ஆயிரத்தி நானூறு சதுரடியில் தான் வந்து என்னை வந்து இது பண்ணிட்டாங்க. அதை வந்து ஆயிரத்தி நானூறு சதுரடியில் இருக்கக்கூடிய அந்த நூலகத்தை சேத சேதாரப்படுத்திட்டாங்க. கரெக்டாக நான் நேரடியாக அந்த பிரச்சனைக்கே வந்துடுறேன். நான் பதினேழு லட்ச ரூபாய் கொடுத்து நான் லீஸுக்கு நான் எடுத்திருந்தேன் அந்த வீட்டை. அந்த வீடு வந்து இன்னொரு வங்கி ஆக்சிஸ் வங்கியில் இருக்காருங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து கொடுத்துருங்கன்னு. இது வந்து ஜாயின்ட் கமிஷனர் மனோகரன்கிட்டயும் நான் எட்டு முறை போய் முறையிட்டேன். அவர் வந்து நல்லபடியாக தான் என்கிட்ட பேசினார். அவர் வந்து ரொம்ப மரியாதை கொடுத்தாரு. அவர் வந்து கடைசியில் முடிவில் என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த பதினேழு லட்சத்தை வாங்காமல் அந்த வீடை திறந்து விடாதீங்க, நீங்கள் வந்து வீடை பூட்டியே வைங்கன்னு சொன்னார். நல்ல ஒரு ஐடியா. நான் வந்து சரின்னு சொல்லிட்டு அவருடைய இதுபடியே இருந்துட்டேன். ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னா, மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போன வருஷம் ப இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எனக்கு வந்து கா நான் காலேஜில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் தமிழ் ஹெச்ஓடியாக இருக்கிறேன். அங்கே எனக்கு ஒரு ஃபோன் வருது. எங்கள் தெருவில் யாரோ ஒருத்தர், நான் நம்பர் பேரில் உங்கள் வீடை வந்து உடச்சி உள்ளுக்குள்ளே நிறைய பேர் வந்து சேதாரப்படுத்துகிறாங்க, உடனடியாக வாங்கன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க. நான் உடனே வரேன். அங்கே போயிட்டு என்னுடைய வீட்டை போய் பார்க்குறேன். வீடு சேதாரம் ஆயிருக்குது. ஆனால் வெளியில் வந்து சீல் வச்சுட்டு வெளியில் வந்து நாலஞ்சு பேர் சாதாரணமாக டிஷர்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள அப்புறமா இன்னொரு நாலஞ்சு பேரும் இருக்காங்க. அவங்க யாருன்னா அவங்கெல்லாம் பவுன்சர்கள். அது இல்லாமல் வந்து அந்த வீட்டோட ஓனருன்னு சொல்லிக்கிறவர் அவர், அப்புறமா அந்த திருமங்கலம் போலீஸை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து சாதாரண உடையில் இருக்கிறாங்க. நான் வந்து எப்படி என் வீட்டுக்குள்ளே போகலாம் கொள்ளலாம்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டப்போ பிடிச்சி என்னை கீழே தள்ளி விட்டாங்க. கீழே தள்ளி விட்ட உடனே நான் வந்து அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் நேராக போனேன். இவன் வந்து என்னை பிடிச்சி தள்ளிடுறாங்க, என்னை அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வேகமாக ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன். முதல் மாடிக்கு போகிறேன். முதல் மாடிக்கு போனால் இந்த ஏறத்தாழ ஒரு பத்து பேருக்கு இருந்தாங்க.
அந்த வரவேற்பு காவல்துறையை தவிர அது இல்லாமல் புகார் கொடுக்க வந்தவங்க கொண்டவங்க ஏறத்தாழ இருபது பேருக்கு மேலே இருந்தாங்க. நான் போய் எப்படி எங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம் கொள்ளலாம் நான் நான் பேசிகிட்டே இருக்கிறேன். அங்கே இத்தனைக்கும் இந்த மாதிரி ஒரு சிசிடிவி கேமராவும் இருந்துச்சு. நான் வந்து இப்படி கையை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்கிறேன். அந்த நேரத்தில் அண்ணாதுரைன்ட்டு ஒருத்தர், நீ தானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறேன். உடனே வந்து அண்ணாதுரைன்ற சப் இன்ஸ்பெக்டருக்கு வேண்டிய இன்னும் ரெண்டு மூணு போலீஸ்காரங்க என்னை வந்து ரெண்டு கையும் பிடிச்சி இழுத்தாங்க. அது பூரா வந்து நான் இது வந்து கற்பனையில் சொல்ல முடியாது. காரணம் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடந்தது. பிடிச்சி இழுத்து கொண்டு போய் என்னை வந்து தள்ளிட்டாங்க. தள்ளிட்டு வேல் தாப்பாடை போட்டாங்க. உள்ளுக்குள்ளே ரெண்டு பேர் சேர்ந்துட்டு என்னை முதுகுல தம் தம் மாறி மாறி அடிச்சாங்க. அடிச்சுட்டு என் தலையில வேற அடிச்சாங்க. அடித்து தள்ளி விட்டாங்க. அப்புறமா வந்து கதவை திறந்து விட்டாங்க. கதவை திறந்த உடனே வெளியில் நான் வந்தேன். வெளியில் வரும்போது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நல்லா ஒரு இந்த பாரு இந்த பக்கம் திருப்பி வந்து உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னது ஒரு சப் இன்ஸ்பெக்டர். இப்படி வந்து சொன்னோடனே நான் வந்து போயிட்டேன். போயிட்டு நான் வந்து முதுகு வலியிலையும் இதுவும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியே இருந்தேன். அப்புறம் என் மனைவி வந்து ஹாஸ்பிட்டல் போகலாமான்ட்டு எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு நேராக அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நேராக அங்கே கூடுவாஞ்சேரி வந்துட்டேன். கூடுவாஞ்சேரியில் இருக்குது எங்கள் வீடு. இங்கே தான் வீடு இருந்துச்சு, அதான் வீடெல்லாம் பூட்டிட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போயிட்டு அது ஆனால் மறுநாள் வந்து நான் நூறாம் நம்பருக்கு ஃபோன் அடித்தேன், இங்கே ஃபோன் அடித்தேன், எதுவும் எடுக்கல. அப்புறமா தான் வந்து நான் வந்து முடிவு பண்ணேன். தினம் நூறாம் நம்பருக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன். நூறாம் நம்பரில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸு எல்லாம் வாங்க வாங்க நாங்கள் மற்றபடி எதுவும் இல்லை. ஆனால் கரெக்டாக தேதியோடு சொல்கிறேன், ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து நேராக போய் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் இதை பூரா எழுதி இந்த என்ன மாதிரி நடந்துச்சோ இது தொடர்பாகவே தான் என்னை வந்து அடித்தாங்க விட்டாங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொண்டு போகிறேன். கமிஷனர் அருண் வந்து அங்கே தான் இருக்கிறாரு. ஆனால் அவரை பார்க்க விடலை என்ன. அதை அதே சமயத்தில் டெப்டி கமிஷனர் அங்கே இருந்தார். அவர் வாங்கிக்கின்னு கேட்டார். நான் வந்து கோபமாக தான் இப்படி சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த மனுவை வாங்கிக்கிட்டார். வாங்கிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு வரும்போது அந்த கமிஷனர் ஆஃபீஸ் முன்பக்கம் நாலஞ்சு தொலைக்காட்சிக்காரர்கள் இருந்தாங்க. அவங்களும் அவங்கக்கிட்டேயும் அரை மணி நேரத்துக்கு மேலே என்ன நடந்துச்சு கொண்டுச்சு எல்லாம் விளக்கிட்டேன். விளக்கிட்டு நான் நானும் என் மனைவி விளக்கிட்டு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு எனக்கு வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தே அழைப்பு வருது. அதாவது வாங்க வந்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்கள் நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த இது தொடர்பாக நான் பேசணும் அப்படின்னாங்க. பேசணும்னு சொன்னோடனே அது எப்படிங்க போக முடியும், நான் வந்து அவ்வளோ அடி கொடுத்துட்டாங்கன்னும் போது நான் அதை ஃபோன்லேயே சொல்லிட்டேன், நான் எதுக்கு இப்போ வரணும், என்னை வந்து திரும்ப கூப்பிட்டு அடிக்கிறதுக்கான சார் அதெல்லாம் அடிக்க மாட்டோம் அடிக்க மாட்டோம் வாங்கன்னு. அடிக்க மாட்டோம் வாங்கன்னா என்ன அர்த்தம்?
இப்போ நான் இங்கே வரேன், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை அடிச்சுட்டு திரும்ப ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா நான் எப்படி வர முடியும்? ஒரு வருஷம் கழிச்சு ஒன்றா வர முடியும். அதான் எனக்கு வந்து அப்பவே அடித்தது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து வாட்ஸ்அப் மூலிமா என்னை வந்து அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் வாட்ஸ்அப் மூலிமா ஸோ அப்புறமா வந்து லெட்டரும் எனக்கு போட்டாங்க. இவ்வளவும் எப்போ நடந்துச்சு? ஜூன் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினெட்டு, அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடந்துச்சு. நான் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் இவங்க கூப்பிட்டதுக்கு நான் போகலை. காரணம் என்ன அடித்தாங்கன்றதுனால தான். ஆனால் அவங்க வந்து எனக்கு எல்லாத்துக்கான ஆதாரமும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து உடனடியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து இப்படியே விட்டுட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழக்கை முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஜூலை மாதம் அதுக்கு அடுத்த மாதமே பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்பவும் கமிஷனர் ஆஃபீஸே போனேன். என்ன நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் கேட்டேன். அப்புறம் சரி அவங்க வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லி எனக்கு வந்து அப்போ இந்த கமிஷனர் இருந்தார், கமிஷனர் பார்க்க விடலை, டெப்டி கமிஷனர் தான் இருந்தார், அவங்ககிட்ட சொல்லிட்டோம். அதனால் இது பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஜூலை பத்தாம் தேதி கலெக்டர்கிட்ட போகிறேன், அவங்ககிட்ட மனு கொடுத்தேன். இதுக்கிடையில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மே இருபத்தி ஏழாம் தேதி போலீஸ் என்னை அடித்தாங்கன்னா எனக்கு வந்து போலீஸ் ஒருத்தர் அடித்தாலே உடனே எங்கே போகணும்? மனித உரிமை ஆணையத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வந்துட்டு உடனடியாக மே முப்பதாம் தேதி அன்றைக்கி நான் மனித உரிமை ஆணையத்தில் நேரில் போய் புகார் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எனக்கு வந்து என்னை வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அண்ணாதுரை, அபிராமி, இன்னொரு போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து மரியாதையாக காலி பண்ணிட்டு போயிட்டு உன்னை உதச்சிருவேன் தொலைச்சிருவேன்லாம் வீட்டுக்கு வந்து என்னை மிரட்டினாங்க. அதுக்கும் நான் வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மனித உரிமை ஆணையத்தில் எழுதி கொடுத்தேன். இது இன்னும் வந்து அது தொடர்பாக மனித உரிமை ஆணையம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, போலீஸும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. கலெக்டர்கிட்ட இது வரைக்கும் நாலு முறை நேரில் போய் மனு கொடுத்தேன். கமிஷனர் ஆஃபீஸில் இது வரைக்கும் ஆறு ஏழு முறை மனு கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே போல வந்து டிஜிபி ஆஃபீஸ் போய் கொடுத்தேங்கிட்ட இன்னும் நான் வந்து இந்த பாருங்க இது இது உள்பட இதெல்லாம் என்ன எனக்கு ரெண்டு பையில போட்டு கொண்டு வந்தேன். ரெண்டு பையில போட்டு இந்த பை இந்த பையில போட்டு கொண்டு வந்தேன். இவ்வளவும் வந்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி ஏறத்தாழ ஆயிரம் பக்கம் இருக்கும். நான் நேற்று எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு மணி வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து நான் திரும்ப என்னென்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னு இந்த வருஷம் மட்டுமே ஜனவரி எட்டாம் தேதி, அப்புறமா பிப்ரவரியில் மார்ச், அப்புறம் மே, ஜூன் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ரெண்டு முறை மனு எழுதி பதிவு தபாலில் தான் அனுப்புவேன். சாதாரண போஸ்ட் அனுப்பிச்சா சார் நீங்கள் எங்கே சார் அனுப்பிச்சிங்க, நீங்கள் எழுதி எழுதி நீங்கள் உங்கள் வீட்டிலே வச்சுருப்பீங்கன்ட்டு கூட சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் பதிவு தபாலில் எழுதி நான் வந்து போட்டுக்கிட்டே வந்தேன். அப்படி இருந்தும் அவங்க வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து சரியான பதில் இல்லை. ஆனால் எனக்கு வந்து தீர்வு கிடைக்கிற மாதிரி நான் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டேன். அங்கேயும் வந்து அந்த போலீஸ் ஆட்களே இது பண்ணிட்டாங்க. நான் வந்து ஹைகோர்ட்டில் போட்டிருக்கேன்.
ஒரு நல்ல ஒரு நீதிபதி ஒருத்தர், அவர் வந்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஜூலை இருபத்தஞ்சு அன்றைக்கி நாலு வாரத்துக்குள்ளே பதில் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு. நாலு வாரம்னும் போது ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி அவங்க வந்து பதில் கொடுத்துருக்கணும். ஆனால் நாலு வாரம் முடிஞ்சு இன்னும் மூணு வாரம் ஆகுது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஹைகோர்ட்டு ஜட்ஜி வந்து வெற்றிவேலுடைய பெட்டிஷனுக்கு பதில் த கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏடிஜிபி கிட்ட கேட்டிருக்காரு. ஏடிஜிபி கிட்ட கேட்டிருக்காரு. ஆனால் என்னைக்குள்ள கொடுக்க சொல்லி நாலு வாரத்துக்குள்ள என்னைக்கு சொன்னார்? ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சொன்னார். ஆனால் அது முடிஞ்சு மூணு வாரம் ஆகுது, இன்னும் கொடுக்கல. அப்போனா நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதே போல ஹைகோர்ட் சக்தி வந்து பதிமூன்றாம் குற்றவியல் நீதிபதி சொன்னார். ஆனால் வந்து அதுக்கும் வந்து அவர் வந்து இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட சொல்லி சொன்னார். இன்னும் கொடுக்க போடவே இல்லை. இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு டெப்டி கமிஷனர் ரோஹித் இருந்தார். அவர்கிட்ட எத்தனையோ முறை போனேன், செய்யலை. அதுக்கு அடுத்தபடியாக ஸ்நேகப்பிரியான்றவங்க போ இருந்தாங்க. எத்தனையோ முறை பத்து முறைக்கு போனேன், செய்யலை. அதன் பிறகும் இப்போ இன்னொருத்தர் வந்துக்கிறார், அவர் தான் பார்க்கல. அதே சமயத்தில் இங்கே எடுத்துக்கிட்டால் திரு மனோகரன் சாரை பத்து முறை போய் பார்த்தேன், ஜாயின்ட் கமிஷனர். அவர் ஓரளவுக்கு நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அப்புறமா குறிப்பிட்ட அளவு நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கு அடுத்தது வந்து விஜயகுமார்ன்றவர்
பதினேழு லட்சம் ரூபாய் யார்கிட்ட கொடுத்தீங்க?
பதினஞ்சு பதினேழு லட்சம் ரூபாய் நான் வந்து கொடுத்தது வந்து முருகன்றவர்கிட்ட. ஆனால் அவருக்கு துணையாக இருந்தது முருகன்.
இல்ல, அவர் வந்தாரா? அவரு சொன்னாரா? இப்ப அவர் அதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு?
அவர் வந்து அவர் வந்து தலைமறைவுன்றாங்க தலைமறைவுன்றாங்க. ஆனால் நான் வந்து போலீஸ்கிட்ட போயிட்டு வரைக்கும் போலீஸ் சொல்கிறதான் கேட்கணும். அதனால் இந்த ஜாயின்ட் கமிஷனர் மனோகரன் சார் சொல்கிறதையும் விஜயகுமார்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தார், அவங்க சொல்கிறபடி தான் நான் நடந்தேன். நான் என்ன செஞ்சேன்னா வீடை பூட்டி வச்சுட்டு அவர் பத்து வருஷம் கழிச்சு கொடுத்தா கூட கொடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு பூட்டி வச்சிருந்தேன். பூட்டின வீட்டை என் எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லாமல் வீட்டுக்குள்ளே உடச்சி உள்ளே போய் நீ போன.
இல்ல, யாரு போனது? உள்ள போனது யாரு?
உள்ளே போனது அந்த ஒருத்தங்க வந்து அவங்க கிட்ட தான் வந்து அடமானம் வச்சுட்டாங்களா அவங்க தான் அப்படின்றாங்க. அது ஆக்சிஸ் பேங்க் அடமானம் வச்சுட்டுக்கிறாரு, பேங்க்கு கிட்ட வச்சுட்டுக்கிறாரு.
தனிநபருக்கு அடமானம் வச்சுட்டாரா? பேங்க் ஏன் தனிநபர் இல்ல சார்?
பேங்க்காரங்க பேங்க்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு, ஆனால் முழுக்க முழுக்க பவுன்சர்கள் ரவுடிங்க தான் வந்தாங்க. அவங்க முழுக்க முழுக்க
இல்ல, இப்ப உங்களுக்கு வீடு ஆக்குபை பண்ணது தனிநபரா பேங்க் அடமானம்னு உங்களுக்கு தெரியல.
ஆக்சிஸ் பேங்க்கு தான் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷமா யாருமே வரல. அதாவது அந்த வீடு பூட்டினபடியே தான் இருக்குது. ஆனால் அது கை மாறிடுச்சுன்னு மட்டும் கேள்விப்பட்டேன். அவன் வந்து இது வரைக்கும் நாலு பேங்க்கில் கடன் வாங்கி பத்து கோடி ரூபாய் ஏமாத்திருக்கிறான், முருகன்றவனோ ராணின்றவனோ. இது வரைக்கும் அவன் இப்போ என்ன கூப்பிட்டு ரூம்ல கூப்பிட்டு அடிச்சாங்க. அவனை கூப்பிட்டு ஒரே ஒரு அடி கூட அடிக்கல. ஏண்டா அவன் வந்து பதினேழு ஒன்று ரெண் ரெண்டாயிரம், அதாவது இப்போ வந்துச்சுன்னா ஆறு வருஷம் முடிய போகுது. ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கான சிஎஸ்ஆர் இருக்குது. ஆனால் அவனை கூப்பிட்டு கே அவனை கூப்பிட்டு அன்னைக்கு கேட்டாங்க. கேட்டப்போ மூணு மாசத்துல தரேன்ட்டு எழுதி கொடுத்தான். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே தரேன்னு எழுதி கொடுத்தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த பேப்பரை எடுத்து, எந்த மூணு மாதத்துக்குள்ள பதினேழு லட்சத்தை தரேன்னு சொன்னீங்க, ஏன் தரலை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல, ஒரு அடி அடிக்கலை. ஆனால் என்ன வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்றான். இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் சரி தாராளம் கோர்ட்டுக்கு போகிறேன், நான் கோர்ட்டுக்கு போகிறேன், உன் என்னோட வேலை இல்லைன்றான். உன் வேலை இல்லைன்னா இது இது மட்டும் எப்படி உள்ளே வந்து அரட்டுறது என்ன வேலை, மிரட்டினது என்ற வேலை? ஒரு நூலகத்தை போய்
இல்லை, இப்போ உங்களை போய் தாக்குதல் நடத்துறதுக்காக மனித உரிமைகளாக.
புகார் மேலதான் நடவடிக்கை. அதுதான் எனக்கு வந்து மனித உரிமை ஆணையம் கூட இவ்வளோ செயலற்று போயிருக்குதேன்னு தான் எனக்கு கவலை. அதாவதுங்க, நான் தேதியோடு சொல்கிறேங்க, நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எங்கள் வீட்டுக்குள்ள சப் இன்ஸ்பெக்டர் அண்ணாதுரையும் அப்புறமா வந்து அபிராமி, இன்னொரு போலீஸ்கார் ஒருத்தர், போலீஸ் ஜீப் டிரைவரு உட்பட எல்லாரும் வந்தாங்க. இது தொடர்பாக நான் வந்து மனோ மனித உரிமை ஆணையத்தில் நான் புகார் கொடுத்தேன், கலெக்டர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தேன், ஜாயின்ட் கமிஷனர் மனோகரன் கிட்ட சொன்னேன். கலெக்டரை கலெக்டர் வந்து கமிஷனருக்கு அனுப்பிச்சு நடவடிக்கை எடுங்கன்ட்டாரு. அப்புறம்.